ஹாய் அழகிஸ், காலையில் ஃபஸ்ட் டைம் ஆறு மணிங்கில் எந்திரிச்சு நான் மெடிடேஷன் பண்ண வந்திருக்கேன். கண்டிப்பாக எங்கள் ஊரில் மழை பெய்யும். அது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, என்னோடய ஹெல்த்து சைக்காலஜி படி ரொம்ப மோசமாக இருக்குது. சிம்பிளாக சொல்லிட்டு நான் நான் சைக்கோவாக இருக்கேன், அவ்வளோதான். ஸோ அதுக்கு காரணம் என்னென்னு டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணோம். பட் இது வந்து ஸ்டார்டிங்லேருந்து நான் லெவல் தாண்டிட்டுனா இது உண்மையான ஒரு ஃபேக்ட்டு. என்ன பார்த்தீங்கன்னா, என் கையில் வந்து ஒரு இருபத்தி ஆறு தையல் போட்ட மாதிரி இருக்கும். என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பேசாமல் போயிட்டாங்கன்னா, எனக்கு பிடிக்கலன்னா அது பிடிக்காது தான், அது லைஃப் லாங்காக அது பக்கத்தாடி போக மாட்டேன். அது வேணும்னா அந்த வேணுங்கிறதுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து என் லைஃப்பில் நடக்கும். ஸோ நான் ரொம்ப வந்து டிப்ரெஷனில் இருக்கேன். எனக்கு வந்து அந்த மூச்சு விடுறதும் கூட ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து மெடிடேஷன் பண்ணுறதுக்காக தான் இப்படி இருக்குது. ஸோ மாமா அதுக்காக ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார். என்னை எவ்வளோக்கு எவ்வளோ ஹாப்பியாக வச்சுக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ என் மாமா என்னை ஹாப்பியாக வச்சுக்குவான். ஸோ அவன் ஸ்கூலுக்கு போகிறதுக்கும் கூட டைம் ஆயிடுச்சு. நான் அப்புறம் இப்போ எப்படின்னா, நான் டென்ஷன் ஆகிட்டேன்னா மயக்கம் போட்டு விழுந்துருவேன். ஸோ அதனால தான் இந்த பிஸ்னஸே மாமா ஸ்டார்ட் பண்ணி விட்டார். நான் இந்த பிஸ்னஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா என்னை பொறுத்தளவு ரொம்ப ஹாப்பியாக வீட்டில் ஜாலியாக அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே ஹஸ்பண்ட் கூட ஜாலியாக இருக்கணும் தான் என்னோட இது. ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து அவர் ஒர்க்குக்கு போயிட்டாருன்னா நான் தனியாக இருப்பேன் அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக தான் இந்த பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணி விட்டார். என்ன பிஸ்னஸ்னால் கேக் பிஸ்னஸ். இப்போ கேக் வந்து கோயம்புத்தூர்லேயே நாம தான் தமிழ்நாடு ஃபுல்லும் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். சாரி, கோயம்புத்தூர் ஃபுல்லும் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் எடுத்துக்கல, ஏன்னா ரெண்டு பேருமே வெயிட் லாஸில் இருக்கனால. மாமா லஞ்சுக்கு வந்துடுவார். அதனால் ஒரு சூப்பராக புதுசாக ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ரச சாதம் ட்ரை பண்ணேன். ஸோ இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டில் யாராச்சும் இருக்காங்கன்னா சொல்லுங்கள். இது வந்து நீங்கள் நம்பலை அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஸோ நீங்கள் இன்னொரு எனக்கு Giri Abi சேனலில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதில் வந்து நான் ஹாஸ்பிட்டலில் காமிச்சது போட்டிருக்க மாட்டேன். பட் எனக்கே தெரியாமல் நான் அழுதுட்டுருக்க வீடியோ இருக்கும். ஏன் அழுகிறேன், எதுக்கு அழுகிறேன் அப்படிங்கிற மாதிரியே தெரியாது. ஸோ மோஸ்ட்லி வந்து நான் எல்லாத்துக்கூட ரொம்ப கேஷுவலாக பேசுகிறதுக்கு இதுதான் காரணம். ஏன்னா கஸ்டமர் கூட நான் பேசிகிட்டு இருந்தால் கூட அந்த டைம் போகிறதும் கூட தெரியாது. அவங்க நரசிம்மநாயக்கம்பாளையத்தில் ஒரு ரெகுலர் கஸ்டமர் அந்த அக்கா. இப்போது அந்த அக்கா கூட நான் எப்போவுமே பேசுனா ஒரு ஒன் ஹவர் பேசாமல் வைக்க மாட்டேன். அவங்க எங்கிட்ட தான் கேக் ஆர்டர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து என் லைஃப் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை வந்து நான் ஒரு டூ மந்த்ஸில் ரெக்கவரி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் அப்டேட் பண்ணுறேன். அழகிஸ், பை, நாளைக்கு பார்க்கலாம். Love you.